அனைவருக்கும் வணக்கம் வருடத்தின் முன்னூத்தி ஐந்து நாட்களில் முன்னூற்றி ஐம்பது நாட்களுமே திருவிழாக்களும் உற்சவங்களும் நடைபெறுவது திருப்பதி ஏழுமலையானுக்கு மட்டும்தான் அதனாலதான் இந்த இடத்த பூலோக புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு திருப்பதி சென்றால் திருப்பம் ஏற்படும் சொல்லுவாங்க ஆனா அப்படிப்பட்ட திருப்பதிக்கு செல்றதுக்கு ஏன் தடங்கள் வந்துட்டே இருக்குதுன்னு அதையும் தாண்டி திருப்பதிக்கே போயிட்டாலும் ஏழுமலையான தரிசிக்க ஏன் ரொம்ப நேரம் காத்திருக்க வேண்டி இருக்கணும் திருப்பதிக்கு மட்டும் எப்படி எப்போது செல்வ இருக்கணும் சில பேருக்கு திருப்பதி சென்றால் மிகுந்த யோகம் திருப்பதிக்கு கட்டாயம் செல்ல வேண்டிய ராசிகள் பற்றியும் செல்லவே கூடாத ராசிகள் பற்றியும் இந்த ஒரே வீடியோல நாம பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல நீங்க புதுசா பார்க்க கூடிய நண்பரா இருந்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம் பொதுவாகவே ஒருத்தரோட ஜாதகத்துல சந்திரன் சரியான இடத்துல அமைஞ்சிட்டாலே அவங்க யோகக்காரங்க தான் நம்முடைய இந்திய திருநாட்டில் சந்திரனோட தாக்கம் அதிகமா இருக்கிறதுனா அது திருப்பதி இருக்கக்கூடிய ஸ்தலம்தான் அதாவது சந்திரனின் ஒளிக்கதிர் வீச்சுக்கள் அதிகமா இருக்கும்னு சொல்லலாம் அதனால தான் இந்த திருப்பதி என் நேரத்திலும் எப்போதும் எக்காலத்திலும் செல்வம் செலுத்து பணம் பெயர் புகழ் பக்தி என வானுயர்ந்த நன்மை பெற்று விளங்குது அதே மாதிரி சாதாரண ஒரு இடம் நாளே வடகிழக்கு பள்ளமாகவும் இருக்கும் ஆனா இங்கே வடகிழக்கு திருப்பதியில் அருவி விழும் பகுதி பள்ளமாகவும் தெற்கில் திருப்பதி திருமலை உயரமாகவும் அமைஞ்சிருக்கு இது இயற்கையாகவே அமைஞ்சிருக்குன்னா அதுக்கு செல்வ செழிப்புக்கு நாம சொல்லவா வேணும் இப்படி இயற்கையாகவே அமைஞ்ச இடத்துக்கு செல்வ செழிப்பிற்கு குறை இருந்திடுமா என்ன பிரபஞ்சத்தின் சக்தி அதிகமாக இந்த மலையில் ஈர்க்கப்படுவதால் அங்கு செல்லும் பக்தர்களோட மனது நேர்மறையா சிந்திக்க தொடங்கும் தன்னம்பிக்கை கூடி மனக்குழப்பம் நீங்கிடும் அதே மனநிலையில் நாம் வீடு திரும்பும் போது அடுத்தடுத்து நாம் எந்த காரியங்களை செய்தாலும் அது வெற்றியை தேடித்தரும் திருப்பதி மலையில் நடந்து செல்பவர்கள் தங்கள் உடலை மேல் நோக்கி தலை நிமிர்ந்து நடந்து செல்லும் போது அந்த உடம்பின் மூலாதாரம் வலுப்பெறும் தோல் பிரச்சினை சந்திரபுக்தி உள்ளவர்களும் நடந்து சென்றால் மிகவும் நல்லது ஜாதக தோசம் உள்ளவர்கள் திருமண தோசம் உள்ளவர்களும் திங்கள் கிழமை தங்கிறது ரொம்பவே நல்லது திருப்பதிக்கு சென்று பத்து மணி நேரம் அங்கேயே இருந்து பெருமாளை மனசுல நினைச்சு வழிபட்டா பல கோடி நன்மைகள் நமக்கு கிடைக்கப்பெறும் காத்திருக்கும் நேரத்தில் பெருமாளை மனசு நிறுத்தி இறைவனின் திருநாமங்களை நாம மனசுக்குள்ள சொல்லிட்டு இருந்தாலே நம்மளோட பல பிரச்சனைகளுக்கு அந்த புண்ணிய பூமியில தீர்வு காண முடியும் ஆனா திருப்பதிக்கு போற பக்த கோடிகள் நிறைய பேரு என்ன நினைக்கிறாங்கன்னா திருப்பதிக்கு போனாலே குடௌன்ல அடைச்சு போட்டு பத்து மணி நேரம் காக்க வச்சிடறாங்க என்னங்க அதுக்கு மேலேயும் கூட இறைவனை மனசுல நினைச்சு அமைதி தியான நிலையில நீங்க இருந்தீங்கன்னா அதை விட பெரிய பாக்கியம் எதுவும் இல்லைன்னு சொல்லலாங்க திருப்பதிக்கு போகணும் பெருமாளை சேவிக்கணும்னு நிறைய பேரு நினைச்சா கூட எல்லாராலையும் போக முடியல நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் இங்க கூட கொஞ்ச நேரம் இருக்கு கூட நமக்கு வாய்ப்பு அதை சந்தோஷமா பயன்படுத்தி இறைவனை இனிமேல் நீங்க போகும்போது கண்டிப்பா வழிபட்டு வாங்க திருப்பதிக்கு போக வேண்டிய ராசிகள் அதாவது மேஷம் ரிஷபம் கடகம் கண்ணி துலாம் விருச்சிகம் மகரம் மீனம் இந்த லக்கணத்தில் உள்ளவங்க எந்த நேரம் வேண்டுமானாலும் இறைவனை தரிசிக்கலாம் திருப்பதிக்கு போனாலே அதிர்ஷ்டம் இவங்களுக்கு காத்துட்டு தான் இருக்கும் பணக்கார கடவுளை வணங்கினா கடன் இருக்காதுன்னு திருப்பதிக்கு போயிட்டு வந்தா அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க ஆனா ஒரு சில ராசிகளுக்கு மட்டும் திருப்பதி போனா அதிர்ஷ்டத்திற்கு பதிலா சில கஷ்டங்கள் ஏற்படும்னு சொல்றாங்களே அதாவது ஒரு சில ராசிகள் மட்டும் வருடத்திற்கு ஒரு தடவை மட்டும்தான் போகணும் அதுக்கு மேல போனா கடன் அதிகரிக்கும்னு சொல்றாங்க அதே நேரத்தில் அவங்க ஏற்கனவே இருந்த பொருளாதார ரீதியில இருந்து சற்று வலு குறைந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது அந்த மூணு ராசிக்காரங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிம்மம் தனுசு கும்பம் தாங்க நீங்க எல்லாம் வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே ஏழுமலையான வணங்கணும் ஒருவேளை வேண்டுதல்கள் வச்சிருந்தா கூட வருஷத்துல ஒரு நாள் பிக்ஸ் பண்ணி இருக்கிற வேண்டுதல்களை செலுத்திட்டு வர பாருங்க ஏன்னா இந்த மூன்று ராசிகளுமே திருவோண நட்சத்திரத்துக்கு சொந்தமானவங்க திருவோண நட்சத்திர நட்சத்திரம் சந்திரனின் சாபம் பெற்ற நட்சத்திரம் அது மட்டும் இல்லங்க பெருமாள் குபேரனிடம் கடன் வாங்கினதும் இந்த திருவோண நட்சத்திர தினத்தில தான் அதனால தாங்க இந்த மூன்று ராசிகள் மட்டும் வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் ஏழுமலையான தரிசிச்சா போதும்னு சொல்றது நாம எந்த ஒரு பெருமாள் கோவிலுக்கு போனாலும் பெருமாளை வணங்கினதுக்கு அப்புறமா துளசி தீர்த்தம் கொடுப்பாங்க அடுத்து ஜடாரியை நம்ம தலையில வைத்து ஆசி வழங்குவாங்க என்னைக்காவது கவது யோசிச்சிருக்கீங்களா எதுக்காக துளசி தீர்த்தமும் ஜடாரியும் தலையில வைக்கிறாங்கன்னு அதுவும் பெருமாள் கோவில்ல மட்டுமே இருக்கக்கூடிய வழக்கமும் கூட அதற்கான காரணத்தை இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம் அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம் ஒரு முறை வைகுண்டத்தில் நாராயணர் சயன நிலைக்கு செல்லவிருக்கிற நேரத்துல தன்னோட சங்கு சக்கரம் திருமுடி இது எல்லாத்தையுமே எடுத்து ஆதிசேஷன் மீது வைத்தார் அந்த சமயம் தன்னை தரிசிக்க வந்த முனிவர்களோட சத்தம் கேட்டு பாம்பு படுக்கையின் மேல் இருந்த பரந்தாமன் வழக்கத்திற்கு மாறா தன்னுடைய பாதுகைகளை ஆதிசேஷன் அருகிலேயே உள்ள சயன அறையிலேயே வச்சுட்டு அவசரமா முனிவர்களை காண போயிட்டாரு ஆதிசேஷன் மீது சங்கும் சக்கரமும் கிரீடமும் ஒய்யாரமாக அமர்ந்திருந்தது அருகிலேயே பாதுகைகளும் இருந்தது பாதுகைகள் தனக்கு அருகில் இருப்பது சங்கிற்கும் சக்கரத்திற்கும் சுத்தமா பிடிக்கல கௌரத்தாள திகழும் நாங்க இருக்கிற இடத்துல தூசியில் புரளும் இது எங்கள் தவறில்லை பகவான் தான் மறந்தவாறு எங்களை இங்கே வைத்துவிட்டு சென்று விட்டாரன்னு சொல்லியிருக்கு அதற்கு கிரீடம் சொல்லியது கிரீடமாகிய நான் இறைவனின் சிரசில் அமர்ந்திருக்கும் கௌரவத்தின் அடையாளம் சங்கும் சக்கரமும் இறைவனின் திருவுருவத் தோலில் அமர்ந்திருக்கும் பாக்கியவான்கள் அதனால் ஆதிசேஷன் அருகில் அமர்ந்திருக்கும் அருகதை எங்களுக்கு மட்டுமே உண்டு பாதங்களை அலங்கரிக்கும் கேவலமான பாதுகைகள் உங்களுக்கு எங்களுக்கு அருகில் அமரும் அருகதை இல்லை என்று சொன்னது கிரீடம் அதுவரை பொறுமையாக இருந்த பாதுகைகள் நாங்கள் பாதங்களை அலங்கரிப்பவர்கள்தான் ஆனால் கேவலமானவர்கள் இல்லை மகரிஷிகளும் தேவர்களும் பகவானின் திருவுருவங்களை நமஸ்கரித்து வணங்குகிறார்களே தவிர உங்களை தழுவி தரிசிப்பதில்லை திருமாலின் திருவடிகளை அலங்கரிக்கும் நாங்களும் புனிதமானவர்கள்தான் கிரீடமும் சங்கும் சக்கரமும் ஒன்று சேர்ந்து ஏளனமாக பேசிக் கொண்டதால் பாதகைகளால் அதனை தாங்கிக் கொள்ள முடியாமல் பகவான் எப்போது வருவார் அவரிடம் சொல்ல வேண்டும் என கலங்கி காத்து நின்றன பகவானும் வந்தார் அவரின் பாதத்தில் கண்ணீர் சிந்தி பாதுகைகள் நடந்ததை எல்லாவற்றையும் கூறின அதற்கு பரந்தாமனோ இங்கு நடந்ததை நான் அறிவேன் என் சன்னதியில் கிடையாது என்பதை உணராமல் சங்கும் சக்கரமும் கர்வம் கொண்டு புனிதமான உங்களை தூற்றியதற்கான பலனை அனுபவிக்க தக்க காலம் வரும் தர்மத்தை நிலைநாட்ட ராம அவதாரம் நிகழும் போது சங்கும் சக்கரமும் சகோதரர்களாக பிறவி எடுப்பீர்கள் அந்த ராம அவதாரத்தில் நான் அரச பதவியை ஏற்றாலும் அரச பதவியில் இருக்க முடியாத சூழ்நிலை வரும் அந்த சமயத்தில் இந்த பாதுகைகளை சிம்மாசனத்தில் வைத்து பதினாலு வருடம் சங்கும் சக்கரமும் வழிபடுவீர்கள் அவரவர் செய்யும் காரியத்திற்கு ஏற்ப அவரவர் வினையை தேடிக் கொள்வார்கள் என்றார் பகவான் இறைவனின் திருமுடியை அலங்கரிக்கும் கிரீடம் உயர்ந்தது என்றால் திருப்பாதங்களை அலங்கரிக்கும் பாதிகைகளும் உயர்ந்ததுதான் ஜடாரியை நம் தலையில் வைத்துக் கொள்ளும் நாம் என்ன செய்கிறோம் நமது தலை குனிதவாறு நின்றிருக்கிறோம் பணிந்த நிலையில் நிற்கிறோம் என்பதை உணரும் வடிவில் ஆசி பெறும்போது நாம் நிற்கிறோம் நான் என்ற ஆணவம் அச்சமயம் அழிந்து போகிறது என்பதே ஜடாரி தலையில் வைக்கும் தாத்பரிகம் இனிமேல் ஜடாரி வைத்துக் கொள்ளும் இந்த புராண கதையை மனசுல நினைச்சுக்கோங்க அதே மாதிரி ஜடாரி வைக்கிறதுக்கு முன்னாடி பெருமாள் கோவில் எப்போதுமே துளசி தீர்த்தம் கொடுப்பாங்க அது ஏன் துளசி தீர்த்தம் கொடுக்காங்கன்னு யோசிச்சிருக்கீங்களா அதுக்கான காரணத்தை விஷ்ணுவுக்கு கங்கா சரஸ்வதி லட்சுமி தேவின்னு மூன்று மனைவிகள் வைகுண்டத்துல இருந்திருக்காங்க விஷ்ணு மூன்று மனைவிகள் மேலையும் சமமா அன்பு செலுத்தி வந்திருக்காரு ஆனா ஒரு நாள் விஷ்ணு தேவி கூட அதிகமா நேரம் செலவிட்டு இருக்காரு தேவியும் விஷ்ணு மேல ரொம்ப பாசமா அநுண்ணியமா இருந்திருக்காங்க இதுல லட்சுமி தேவியும் சரஸ்வதி தேவியும் பாத்திருக்காங்க லட்சுமி தேவிக்கு எதை கண்டும் பொறாமப்பட்டதே இல்லங்க தன் கணவன் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து சந்தோஷப்பட்டிருக்காங்க பொறாமையும் கோபமும் வந்திருக்கு எங்க கூட நேரம் செலவிடாம இவ்வளவு நேரம் நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கீங்கன்னு சரஸ்வதி தேவி கத்தி சண்டை போட்டிருக்காங்க அப்போ விஷ்ணு பகவான் வைகுண்டம் விட்டு மறைஞ்சு போயிட்டாரு சரஸ்வதிக்கு மேலும் கோபம் அதிகரிச்சிருக்கு அதனால கங்கையோட தலைமுடியை பிடிச்சு இழுத்து நீ பூமியில ஒரு நதியா பிறப்ப உலகத்துல இருக்கிற எல்லா பாவிகளும் தங்களோட பாவத்தை நீ தான் போன லக்ஷ்மி தேவிய பார்த்து சரஸ்வதி தேவி பூமியில நீ ஒரு சின்ன செடியா பிறப்பன்னு லக்ஷ்மி தேவிக்கும் சாபம் கொடுத்திருக்காங்க திரும்ப வைகுண்டம் வந்த விஷ்ணு பகவான் கிட்ட மூணு பேருமே செஞ்ச தப்ப நினைச்சு வருத்தப்பட்டிருக்காங்க ஆனா லக்ஷ்மி தேவி கிட்ட இருந்த நல்ல குணத்தை பாராட்டி நீ துளசி என்ற மானிட பெண்ணாக பூமியில பிறந்து சங்க சூடன திருமணம் செஞ்சு வாழ்வ அந்த வாழ்வு முடிஞ்சதும் ஒரு துளசி செடியா நீ மாறுவ உன்னை நானே தேடி வந்து திருமணம் செஞ்சுக்குவேன்னு சொல்லியிருக்காரு அடுத்து கங்கா தேவி கிட்ட உன்னுடைய பாதி சக்தி பூமியில நதியாகவும் மீதி சக்தி சிவபெருமானின் தலையில் ஜடா முடியிலையும் குடியிருக்கும்னு சொல்லியிருக்காரு அதே மாதிரிதான் விஷ்ணு பகவான் சரஸ்வதி கிட்டையும் உன்னுடைய பாதி நதியாகவும் மீதி பிரம்மாவின் துணைவியாகவும் வாழணும் அதன் பிறகு உன்னுடைய கோபம் குறைந்து சாந்த சொரூபினியாக நீ வாழ்வன் சொல்லியிருக்காரு கங்காவை சிவனிடமும் சரஸ்வதியை பிரம்மாவிடமும் ஒப்படைச்சிருக்காரு மகாவிஷ்ணுக்கு உகந்த பொருட்கள்ல முதல்ல இருக்கிறதே துளசிதா பெருமாள் கோவில்கள்ல துளசி மாலைய தனியாகவே பெருமாளுக்கு அணிவிச்சு பூஜை செய்வாங்க பிருந்தா பிருந்தாவனி விஸ்வகாமினி புஷ்மகாரிணி நந்தினி கிருவாசினு பல பெயர்கள்ல அழைக்கப்படுது மானிட பிரிவில சங்கு கிராமத்தை ஒன்றா பூஜிப்பவர்களுக்கு மகா ஞான பாக்கியமும் முக்காலத்தை உணரும் சக்தியும் கிடைக்கும் என்பது ஐதீகம் கிருஷ்ண அவதாரத்துல மகாவிஷ்ணுவின் அம்சமாகிய சுதர்வரும் துளசியின் அம்சமாகிய ராதையும் அவதாரம் எடுக்கிறாங்க இவர்கள் இருவரும் கிருஷ்ணரை அதிகமா நேசிக்கிறாங்க ஒருமுறை ராதை சுதர்மருக்கு சாபம் கொடுத்ததால சுதர்மன் சங்கசுடன் என்ற வேறொரு பிறவி எடுக்க வேண்டியதாயிற்று அந்த பிறவியிலையும் துளசி என்ற மானிட பெண்ணாக பிறந்தவளை திருமணம் செஞ்சுகிறாரு துளசியும் சங்கும் இருக்கும் கிடத்தில் பெருமாளும் மகாலட்சுமியும் வாசம் செய்யறதா சொல்லப்படுது மகாலட்சுமியின் அம்சமாகிய துளசியை உலகில் உள்ள அனைத்து பெருமாள் கோவிலிலும் பெருமாளுக்கு வழிபடுறாங்க அப்படி பெறப்படுற துளசிய என்ன பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கோங்க கோவில்ல பெறக்கூடிய துளசிய கோவில்லையே கால் மிதில படுற மாதிரி போடக்கூடாது அது அப்பவே வாயில போட்டு மென்னிடலாம் இல்லனா உங்க பர்சுலயோ இல்ல பணம் வைக்கக்கூடிய இடத்துல கூட அந்த துளசிய வச்சுக்கலாம் நீங்க வைக்கிற இடத்துல வீட்டுல செல்வம் பெருகும்னு சொல்லப்படுது இல்ல அளவுக்கு அதிகமான துளசி இருக்குது அப்படின்னா உங்க வீட்டுல தீர்த்தமா கூட அதை நீர்ல போட்டு குடிக்கலாம் இல்ல அதுக்கும் அதிகமா இருக்குதுன்னா அந்த துளசி செடிகள் எல்லாத்தையும் கொஞ்சமா காய வச்சுட்டு அதை திருநீர்ல கலந்து நெற்றியில பூசி கொள்ளலாம் கொஞ்சம் அதிகமாவே துளசி இலைகள் கிடைச்சது அப்படின்னா அந்த இலைகள்ல நீர் சேர்த்து கொஞ்சமே மஞ்ச துளையும் சேர்த்து வீட்டுக்குள்ள தீர்த்தமா தெளிச்சு வீட்டுல உள்ள தரித்திரம் நீங்கும்னு சொல்லப்படுது இதுல இருக்கிற எதுவுமே நீங்க ஃபாலோ பண்ணலைன்னா கூட அந்த துளசி இலைகள் காஞ்சிருச்சு அப்படின்னா அதை கொண்டுட்டு போய் உங்க வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு பூச்செடிகள்ல சின்னதா குளிய தோணி அதுல புதைச்சிடுங்க யாரோட காலையும் படுற மாதிரி போடாதீங்க வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி வீடியோ பிடிச்சிருந்தனா கண்டிப்பா வீடியோவை லைக் பண்ணுங்க மேலும் நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க